வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் நிற்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் பட்டு செடி வயலுங்க. பட்டு செடி வயல் நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே ரோ மெத்தடில் தான் போட்டிருக்கோம். ரோ மெத்தடில் பார்த்திங்கன்னா 3 அடி கேப் கொடுத்துருக்கோம். ஒரு செடி லைனுக்கு லைன் 3 அடியும், செடிக்கு செடி 2.5 அடி கேப்பில் கொடுத்துருக்குறோம். ஒரு ட்ரிப் விட்டு நான் போட்டிருக்கிறது 1.25 வருஷங்க. ஒரு ஓட்டை விட்டு இன்னொரு ஓட்டையில் நம்ம நட்டுருக்குறோம். செடிகள் அப்படி நடும்போது கிளைகள் நிறைய பக்க கிளைகள் கிடைக்கும். டில்லர் நிறைய கிடைக்கும்போது நமக்கு தீவனங்கள் பசுந்தீவனம் அதிகமாக நிறைய கிடைக்குங்க. இதை நம்ம எப்படி நம்ம பட்டு செடி பயிரிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிளைகள் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா பட்டு செடி நல்லா ஹைட்டாக விட்டுருக்குறோம். ஹைட்டாக விட்டு அது விதைக்காகவே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த விதைகள் நல்லா இவ்வளோ உயரம் பட்டு செடி நல்லா உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி வெயிட்டுக்கு நமக்கு வருங்க. அதை நம்ம வளர விட்டுட்டோம். தலைகள் வெட்டாமையே சைடை கவாத்து பண்ணி விட்டுட்டோம். கவாத்து பண்ணி விடும்போது நமக்கு நல்ல உயரத்தில் வரும்போது அதில் இருக்க கிளைகளை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். யூஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான பட்டு செடிகளும் தலைகளும் நல்லா கிடைக்குதுங்க. அது கரணைகள் பூரா ஊனி வச்சு நம்ம செடிகள் பயிரிடுறதுனால நமக்கு நிறைய ப்ரோட்டீனும் கிடைக்குதுங்க. அது இல்லாமல் குச்சிகளும் கரணைகளும் கிடைக்குதுங்க. கரணைகள் தேவைப்படுறவங்க நமக்கு இப்போ கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.